தேசிய மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மேலராஜ வீதியில் உள்ள தனியார் திருமண மகாலில் சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள் மற்றும் மரம் நண்பர்கள் சார்பாக நகராட்சி தூய்மை பணியாளர்களை 100க்கும் மேற்பட்டவர்களை அழைத்து மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் மற்றும் துணைத் தலைவர் லியாக்கத் அலி ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களை வாழ்த்தி சிறப்புரையாற்றினர். மேலும் தூய்மை பணியாளருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், இந்திய மருத்துவர் ரெட் கிராஸ் ரோட்டரி சங்கம் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சமூக பணியில் தொடர்ந்து பணியாற்றிய பெண்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. 9ஆம் ஆண்டு இந்த நிகழ்வை நடத்திய மரம் நண்பர்களுக்கு நிர்வாகிகளும் தூய்மை பணியாளர்களும் நன்றிகளை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்து கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சி இந்த மகளிர் தினம்தான்.